கியூபாவில் பசியையும் ஊட்டச்சத்து குறைபாட்டையும் போக்க முருங்கை மரத்தின் கீரையும் காய்களும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அறிந்த கியூபா அதிபர் பெடல் காஸ்ட்ரோ இந்தியாவிலிருந்து முருங்கை விதைகளை இறக்குமதி செய்து கியூபாவில் ஒவ்வொரு வீட்டிலும் முருங்கை மரத்தை வளர்க்கச் செய்தார். அது கொரோனா காலத்தில் அதிகம் பரவாமல் தடுக்க உதவியது என்று கூட பத்திரிகைகளில் நாம் படித்தோம். நாம் ஆரோக்கியமாக வாழ நம் வீடுகளில் இடம் இருப்போர் கீழ்கண்ட 7 தாவரங்களை வளர்ப்பது பற்றி யோசிக்கலாம். 1 துளசி, 2 தூதுவளை, 3 கற்றாழை, 4 கருவேப்பிள்ளை, 5 முருங்கை, 6 அகத்திக்கீரை, 7 கொய்யாமரம். இந்த 7 தாவரங்களும் நம் வீட்டில் வளர்க்க இடம் இருந்தால் நாம் 100% ஆரோக்கியமாக வாழ முடியும் என்ற நோக்கத்தில் என் வீட்டு ஓரம் இருந்த சிறிய இடத்தில் 7 தாவரங்களையும் வளர்த்து உபயோகித்து வருகின்றேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் போட்டோவை உங்கள் பார்வைக்கு வைத்துள்ளேன். நன்றி.